ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது பகுதி பெரிய திருமொழியிலே ஆயிரத்தி இருபத்தி மூன்றாவது பாடலை இன்று நாம் அனுபவிக்க வேண்டும். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பதினோராம் பத்து இரண்டாம் திருமொழியினுடைய ஒன்பதாவது பாசுரம். முன் பாடலிலே இந்த உடம்பின் மீது பற்றின்மை பிறந்தாலும் அது நைந்து உடலம் துயின்றால் நமக்கு இனி நல்லதே என்று சொன்னாள் அல்லவா? இந்த உடல் எம்பெருமானோ காணமாட்டேன் என்கிறான், அவன் கண்டுகொள்வதில்லை. அவனுடைய ஏவலாளர்களான க கதிரவனோ நிலாவோ படுத்துகின்றன. அப்படி இருக்கும்போது ஏன் எனக்கு இந்த உடல் உடல் வேண்டாமே, உடல் போய்விட்டால் எனக்கு இந்த துன்பம் வராதே, அதனாலே இந்த உடம்பின் மீது பற்றின்மை பிறந்தது பரகால நாயகிக்கு. அப்படி பிறந்தாலும் கூட எம்பெருமானிடம் கொண்ட ஆசை சாவதற்கு துணிய விடாததாலே பெண்மைக்குரிய முறைமையை அழிய விட்டாவது எம்பெருமானை பெறுவோம் என்று முடிவு செய்த பரகால நாயகி இந்த பாடலில் தோழி கூறியதை நினைவில் கொண்டு மன அமைதி அடைகிறாள். அவன் வருமளவும் காத்திருப்போம் என்ற நிலையை தவிர்த்து உபாசன கிரமத்திலே அவனை தொழுதால் அவனை பெறக்கூடுமோ என்று கேட்கிறாள் இந்த பாட்டிலே. காமன் கணைக்கு ஓர் இலக்கமாய் நலத்தின் மிகு பூமறு கோலம் நம் பெண்மை சிந்தித்திராது போய் தூமலர் நீர் கொடு தோழி நாம் தொழுதேத்தினால் கார்முகில் வண்ணரை கண்களால் காணல் ஆம்கொலோ. காமன் கணைக்கு ஓர் இலக்கமாய் நலத்தின் மிகு பூமறு கோலம் நம் பெண்மை சிந்தித்திராது போய் தூமலர் நீர் கொடு தோழி நாம் தொழுதேத்தினால் கார்முகில் வண்ணரை கண்களால் காணலாம்கொலோ என்று கேட்கிறாள் பரகால நாயகி. இலக்கம் என்பது இலட்சியம் என்பதனுடைய வடசல் வடசொல் விகாரம் இலக்கம். பூமறு கோலம் சிறந்த ஒப்பனை. பூ என்றால் அழகு, கொடு கொண்டு, தூமலர் நீர் கொண்டு, அது கொடு என்று இடை நடுவிலே குறைந்திருக்கிறது. கொண்டு என்பது கொடு என்று குறைந்திருக்கிறது. பதவுரை பார்க்கலாம். தோழி உயிர் தோழியே, காமன் கணைக்கு ஓர் இலக்கமாய், மன்மதனுடைய அம்புகளுக்கெல்லாம் இலக்காய் இலக்காகி வருந்துவதை விட நலத்தின் ஆத்ம குணங்களாலும் மிகு ஆத் நலத்தின் மிகு பூமருகோலம் மேம்பட்ட காண்பதற்கு இனிய ஒப்பனை அழகாலும் மிக்க சிறப்புடைய நம் பெண்மை நம் பெண்மை சிந்தித்திராது போய் நம்முடைய பெண்மையை நினைத்து எம்பெருமான் தன் திருவுள்ளப்படி என்ன செய்தாலும் அதனையே நாம் கொள்ளக்கடவோம் என்று இருப்பதை விட்டு, அதுதானே முறைமை. நம் பெண்மை பெண்மை என்றால் அப்படித்தான் இருக்க வேண்டும். அப்படி சிந்தித்து இருக்காமல் அப்படி இருப்பதை விட்டுவிட்டு அவன் இருக்குமிடத்தை அடைந்து தூமலர் நீர்கொடு நாம் கார்முகில் வண்ணரை தூய பூக்களையும் நீரையும் கொண்டு புகுந்து நாம் இருப்போமா இருப்போம் என்றால் அந்த காளமேக வடிவனான எம்பெருமானை தொழுது ஏத்தினால் கண்களால் காணல் ஆம்கொலோ, வணங்கி புகழ்ந்தால் அவனை கண்களாலே கண்டு மகிழ்ச்சி அடைய பெறுவோமோ என்று கேட்கிறாள் பரகால நாயகி. காமன் கணைக்கு ஓர் இலக்கமாய் நலத்தின் மிகு பூமரு கோலம் நம் பெண்மை சிந்தித்திராது போய் தூமலர் நீர்கொடு தோழி நாம் தொழுதேத்தினால் கார்முகில் வண்ணரை கண்களால் காணலாம் கொலோ. தோழி வாராய் தோழி, மன்மத பாணங்களுக்கு இலக்காகி வருந்தி இருப்பதனாலே நன்மை மிக்கதாய் விரும்பத்தக்கதாய் அழகியதான காண்பதற்கு இனிய ஒப்பனை அழகாலும் மிக்க சிறப்புடைய நமது பெண்மை குணத்தை நினைத்து கொண்டு எம்பெருமான் தன் திருவுள்ளப்படி என்ன செய்தாலும் அதனையே நாம் ஏற்றுக்கொள்வோம் என்று இருப்பதை விட்டுவிட்டு புறப்பட்டு போய் மேகவண்ணரான பெருமானை பரிசுத்தமான மலர்களையும் தீர்த்தங்களையும் கொண்டு நாம் வணங்கி துதித்தால் அவரை கண்ணாலே சேவித்து மகிழ்ச்சி அடைய பெறலாமோ என்று கேட்கிறாள் தோழியிடம் பரகால நாயகி. சென்ற பாசுரத்திலே நஞ்சு உடலம் துயின்றால் நமக்கு இனி நல்லதே என்று சொன்னாள். எம்பெருமானை அனுபவிப்பதற்கு உபயோகிக்க உபயோகப்படாத இந்த உடல் ஒளிவதே நன்று என்று சொன்னாள் முன்பாட்டிலே. உடல் இருப்பதும் போவதும் நம்முடைய இஷ்டத்தை பொறுத்ததல்லவே, அது எம்பெருமானுடைய சங்கல்பத்தின்படியே ஆகக் கடவதாயிற்றே. கண்ணாளா கடல் கடைந்தாய் உன் கழற்கே வரும் பரிசு தன்னாவது அடியேனை பணிகண்டாய் சாமாரே என்று நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே தன்னை அவனது திருவடி சேர்க்க பிரார்த்தித்த போதும் அது உடனே சித்தியளிக்கவில்லையே. கண்ணாளா கடல் கடைந்தாய் எம்பெருமானே உன் கழற்கே வரும் பரிசு தன்னாவது அடியேனை பணிகண்டாய் சாமாரே, என்னை எப்படியாவது சேர்த்துக்கொள், உன் திருவடியிலே சேர்த்துக்கொள் என்று பிரார்த்தித்தார் நம்மாழ்வார். ஆனால் அது உடனே நடக்கவில்லை. எம்பெருமான் அவரை இன்னும் கொஞ்ச காலம் இருந்து பாசுரங்களை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சங்கல்பித்த காரணத்தினாலே அப்புறம்தான் அது நடந்தது. அதுபோல இந்த ஆழ்வாரையும் எம்பெருமான் இன்னமும் இந்த உலகத்திலே வைத்து பல உபகாரங்களை செய்விக்க திருவுள்ளம் பற்றியிருந்தானாதலால் ஆழ்வாருடைய எண்ணப்படி உடலம் ஒளியப் பெறவில்லை. எந்த வகையிலாவது எம்பெருமானை கண்களால் காண வேண்டும் என்ற ஆசை அதிகரித்த காரணத்தினால், தோழி, நம்முடைய ஸ்வரூபத்தை நம்முடைய முறையை அழித்து கொண்டாவது அதில் முறைமை மீறி செயல் செய்தாவது அவரை கண்டுவிடுவதே நல்லது என்று சொல்கிறாள் பரகால நாயகி தன் தோழியிடம். மன்மதனுடைய அன்புகளுக்கு இரையாகி இப்படி அவஸ்தைப்பட்டு கொண்டு இருப்பதை காட்டிலும் நம்முடைய பெண்மை குணத்தை மீறியாவது புறப்பட்டு சென்று அவர்கள் திருவுள்ளத்திற்கு உகப்பான உபசாரங்களை செய்தோம் என்றால் அவரை கண்களால் சேவிக்கவாவது பெறுவோம். பூக்களை சமர்ப்பிப்போம், நீரை சமர்ப்பிப்போம், தூயமான் தூய தூய தூயதான பூ நீரை சமர்ப்பித்து அவரை தொழுவோம். அப்படி உபசாரங்களை செய்தால் அவரை கண்களாலாவது சேவிக்க பெறலாமே என்றாளாயிற்று. பெண்ணாக இருப்பவள் கணவன் வந்து அவனே அழைத்து போகும் வரை காத்திருக்க வேண்டுமே அல்லது தானே புறப்படலாகாது என்பது முறை. அந்த முறைமையை கடந்து போக வேண்டும். போன இடத்திலே அவனுக்கு மனைவி என்ற பாவனையுடன் வெறுமனே நிற்பதை விட பூ மலர் நீர் எல்லாம் கொண்டு ஆராதித்து துதித்து நின்றால் அவனை கண்டுகொண்டே இருக்கலாம் என்கிறாள் பரகால நாயகி. இது எம்பெருமானோடு உள்ள எம்பெருமானிடத்தில் உள்ள வியக்கத்தக்க சிறப்பையும் இவளுக்கு அவன் மீதுள்ள ஆசை மிகுதியையும் காட்டுகின்றது. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை. எம்பெருமான் முறை தப்பி நிற்கிறான், அவன் ஏவலரும் முறை தப்பி நிற்கின்றனர். இனி நாமும் முறை தப்பி நின்றாவது உய்ய வேண்டும் என்கிறாள் இந்த பாசுரத்திலே பரகால நாயகி. காமன் கணைக்கு ஓர் இலக்கமாய், காமனுடைய அம்பு என்ற பெயர் பெற்றவைக்கெல்லாம் ஓர் இலக்காகி, காமனை ஐங்கணை வில்லி என்று பெரிய திருமொழியிலே சென்ற ஒன்பதாம் பத்து ஐந்தாம் திருமொழியின் ஏழாவது பாசுரத்திலே இத இதே ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் ஏற்கனவே கூறியிருப்பதை நாம் அறிவோம். ஓர் அம்பினை எய்யும் போதும் அந்த ஓர் அம்பும் மற்ற நான்கு அன்புகளோடும் சேர்ந்தேதான் இருக்கும். காமனுடைய அம்பு மழைக்கு இலக்காகி துன்பப்பட வேண்டியிருக்கிறது. நலத்தின் மிகு பூமறு கோலம் நம் பெண்மை சிந்தித்திராது போய். காமன் கணைக்கு ஒரு இலக்கமாய் நலத்தின் மிகு பூ மறு கோலம் நம் பெண்மை சிந்தித்திராது போய், நலம் மிகுந்த ஆத்ம குணங்களோடும் மிக்க ஒப்பனையோடும் கூடியிருக்கிற நாம் அவன் தானே வரும்படி இருப்பதை விட்டு அவன் இருக்குமிடம் நோக்கி நாமே புறப்பட்டு போவதாகிற இது நம்முடைய நாணம், மடம், அச்சம் முதலிய ஆன்ம குணங்களுக்கு ஏற்காது, ஏற்புடைத்தாகாது. ஒப்பனை அழகுக்கும் ஏற்படுத்த இயலாது, நம்முடைய இயல்பான பெண்மைக்கும் இயலாது என்று கருதி கொண்டு பேசாது வளாயிருக்காமல் இக்குணங்களை மறைத்து கொண்டு அவன் வரும் வரையிலும் சமாதானமாகி இருக்காமல் நாமே அவன் இருக்குமிடம் சென்று, அதாவது நம்முடைய நாணம், மடம், அச்சம் ஆகிய ஆன்ம குணங்களை மறைத்து கொண்டு நம்முடைய இயல்பான பெண்மையையும் மறைத்து கொண்டு அவன் வரும் வரையிலும் சமாதானமாகி இருக்காமல் நாமே அவன் இருக்குமிடம் சென்று தூ மலர் நீர் கொடு தோழி நாம் தொழுதேத்தினால் கார்முகில் வண்ணரை கண்களால் காணலாம் கொலோ. தோழி தூ மலர் நீர் கொடு தொழுது ஏத்தினால் கார்முகில் வண்ணரை கண்களால் காணலாம் கொலோ. தியானத்தை விதிக்கின்ற சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட முறை தவறாதபடி நாம் எம்பெருமானை மனதில் கொண்டால், நாம் அவன் செய்ய வேண்டுவதனை நாமும் செய்தால், அவன் செய்ய வேண்டுவதனை நாம் செய்தால், அவன் நமது ஊழலை தணிக்க நம்மை தொழுததை நீ எண்ணி பார்க்க வேண்டும் என்று என்னை ஒத்துக்கொள்ளச் செய்ய நீ செய்கின்ற முயற்சியை அறிய மாட்டேனோ? அவன் நம்மை அவன் வந்து தொழுதான் அல்லவா, அதை குறிப்பிட்டு நம்முடைய ஊழலை தணிப்பதற்காக அவன் வந்து கையை காலை பிடித்து சென்றான், அதை நீ எண்ணி பார்க்க வேண்டும் என்று தோழி சொல்லி என்னை ஒத்துக்கொள்ளச் செய்கின்ற நீ செய்கின்ற முயற்சியை அறிய மாட்டேனோ? விருப்பத்திற்குரிய காதலி என்ற உயர்வுடன் இருந்து பெரும் சிறப்புகளை பெறாவிட்டாலும் பக்திமான்கள் பெரும் பேற்றை நாம் அடைவதற்கு தடையொன்றும் இல்லையே. ஏற்கனவே பக்தியாவது அனன்யா சக்கியக, வேறொருவை நாடா வேறொருவரை நாடாத பக்தியாலே நான் அடையத்தக்கவன். பக்தியாவது அனன்ய சக்கிய சக்கியக என்று சொல்வான். நமே மோகம் வசோபவேத், என் வார்த்தை வீணாகாது என்றும் சொல்லப்படுகிறது. களைப்பினை போக்கும் வடிவினை உடையவரை காண வேண்டும் என்று மிகவும் விருப்பம் கொண்டு பட்டினி கிடக்கும் கண்களாலே காணலாம் என்றால் அவனிடம் ஒரு முறைமையை பின்பற்ற என்ன தேவை இருக்கிறது என்று கேட்கிறாள் தலைவி. பக்தியாவது அனன்ய சக்கியக நமே மோ நமே மோகம் வசோபவேத், என் வார்த்தை வீணாகாது என்று சொல்லியிருக்கிறார். அதனாலே அவனிடம் எந்த முறைமையும் நாம் பின்பற்ற வேண்டிய தேவையில்லை. நாமே சென்று தூமலர் தூவி அவனை தொழுதால் அவனை பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். அற்புதமான ஒரு பாசுரம். அதாவது முறையை மீறியாவது அவனை சென்று அடைய வேண்டும், எம்பெருமானை அடைய வேண்டும் என்ற எண்ணம் பரகால நாயகிக்கு தோன்றுகிறது. அப்படி செய்தால் போய் அவனை பார்த்து கொண்டாவது இருக்கலாம் அல்லவா, கண்களால் கண்களால் காணலாம் கொலோ என்று கேட்கிறான். காமன் கணைக்கோர் இலக்கமாய் நலத்தின் மீது பூ மறு கோலம் நம் பெண்மை சிந்தித்திராது போய் தூமலர் நீர்கொடு தோழி நாம் தொழுதேத்தினால் கார்முகில் வண்ணரை கண்களால் காணலாம் கொலோ என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.